الله تعالى وبركاته.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நமக்கு இல்மு ஞானங்களை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பி அப்தின் ஹைரன், அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு நலவை நாடிவிட்டால் அல்லாஹு தாலா அவருக்கு மார்க்க ஞானங்களை தஃபக்குஹு ஃபித்தீன், தீனிலே அல்லாஹு தாலா ஆழ்ந்த ஞானங்களை கொடுக்கிறார் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமன் யுக்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய ஹைரன் கசீரா. யாருக்கு அல்லாஹு தாலா அறிவு ஞானங்களை கொடுத்திருக்கிறானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அதிகமான நலவுகளை கொடுத்ததாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? இதா அராதல்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், அல்லாஹு தாலா வழியாக நலவை நாடிவிட்டால் அவருக்கு தீனிலே அல்லாஹ் ஃபகீஹாக ஆக்குகிறான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்றுக்கு ஆலிம், ஒன்றுக்கு ஃபகீஹ்னு ஒன்று. ஆலிம் சொன்னா சும்மா அறிந்தவர், ஃபகீஹ்னு சொன்னா ஃபிக்ஹ்னு சொன்னா ஆழ்ந்த அறிவு ஞானம், அதை பற்றி தரவான இல்மை பெற்றிருப்பது. அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான், ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் தாயிஃபத்துன் லியத்தஃபக்கஹு ஃபித்தீன், உங்களிலிருந்து ஒரு கூட்டம் புறப்பட வேண்டாமா? லியத்தஃபக்கஹு ஃபித்தீன், மார்க்கத்திலே அவர்கள் ஆழ்ந்த அறிவை பெறுவதற்காக. வலியுந்திரு கோமஹும் இதா ரஜாவு இலைஹிம் லஅல்லஹும் யஹ்ஸரூன், மீண்டும் அவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்பி வந்து தங்களுடைய மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். அப்ப குர்ஆன்ல, ஹதீஸுகள்ல, மார்க்க ஞானங்கள்ல ஆழ்ந்த அறிவு இருந்தால்தான் நாம் மக்களுக்கு போய் எச்சரிக்க முடியும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லி காட்டுறான். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் குர்ஆனை அல்லாஹு தஆலா அரபியில் இறக்கி வச்சிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான், இன்னா அன்சல்னா குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தஅகிலூன். குர்ஆனை நாம் அரபி மொழி இறக்கி வைத்திருக்கிறோம், நீங்கள் அறிவுடையவதாக ஆவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப அந்த அரபி மொழியை நாம் தெளிவாக அறிவதன் மூலம்தான் குர்ஆனை பற்றியுள்ள அறிவு ஞானங்களை அகலை பெற முடியும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்னொரு அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுமோ, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல குர்ஆனன் அரபியன் கைரதி இவஜின்னு சொல்றான் அல்லாஹ் குர்ஆன். குர்ஆன் அரபி மொழியிலே ஆனது, அது எந்த வகையான கோணலும் இல்லாதது, எந்த வகையான குறையும் இல்லாதது என்பதா அல்லாஹு தாலா திருக்குர்ஆனை அல்லாஹு தாலா வர்ணிக்கிறான். அப்ப அதனால தான் நம்முடைய பெரியார்கள் சொல்லி காட்டுறாங்க, இல்ம அரபியாவை கற்றுக்கொள்வது, இல்ம நஹ்வை கற்றுக்கொள்வது ஃபரத கிஃபாயாவாக இருக்கிறது. ஃபர்ல ஐன் கிடையாது. எல்லா உலகத்தில் எல்லா முஸ்லிம்களும் இல்ம நஹ்வு கற்றுக்கணும் ஃபர்ல ஐன் கிடையாது. ஊரில் கொஞ்சம் பேராவது நஹ்வுடைய இல்மு கற்றுக்கொள்ளணும், குர்ஆனுடைய மொழியை திறம்பட கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஃபர்ல கிஃபாயாவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த இல்ம நஹு இருக்குதே, இதுதான் எல்லா இல்முகளுக்கும் அடிப்படையாக இருக்குது. எல்லா இல்முகளுக்கும் இதுதான் அஸ்திவாரம். இது தஃசீருடைய கலையாக இருந்தாலும் சரி, ஹதீஸுடைய கலையாக இருந்தாலும் சரி, ஃபிக்ஹுடைய கலையாக இருந்தாலும் சரி, அல்லது உசூல ஹதீஸுடைய ஹதீஸ் கல்வியாக இருந்தாலும் சரி, உசூல தஃசீராக இருந்தாலும் சரி, அல்லது மானி பயான் பதி போன்ற அகலி கல்வியாக இருந்தாலும் சரி, மன்திக்குடைய கல்வியாக இருந்தாலும் சரி, ஆக அரபி சம்பந்தப்பட்ட எல்லா கல்விகளுக்கும் தம்ஹீதாக, அசலாக, அஸ்திவாரமாக, வேறாக இருக்கக்கூடியது இல்முன் நஹு தான். ஒரு இல்ம நஹு ஒருத்தன் இல்லை என்று சொன்னால் அவன் எல்லா மற்ற எந்த கல்வியை கற்றாலும் அதை கொண்டு அவன் ஃபகீஹாக முடியாது, அதில் விற்பனராக முடியாது, அதிலே அவன் தேர்ச்சி பெற்றவராக ஆக முடியாது. இல்ம நஹு வந்து ரொம்ப எல்லா கல்விக்கும் அவசியம். என்ன எந்த கிதாப் வாசிக்கிறதா இருந்தாலும் நஹுடைய இல்மு இல்லைன்னா அந்த கிதாப் வாசிக்கவே முடியாது. அதனால தான் ஹதீஸில் வருது, தஃபக்குல் இல்மி சாஅத்தன் மினல் லைலி கைரும் மின் இஹ்யாஇஹா. நீ கொஞ்ச நேரம் மார்க்க இல்முகளை நீ கற்றுக்கொள்வது இரவு நேரத்தில் இரவெல்லாம் நின்று நஃபிலான தொழுகையில் தொழுவதை விட சிறப்பானது.
அப்புறம் குர்ஆன் உட்கார்ந்து ஓதுறோம், அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் ஓதிட்டே போகிறோம், குர்ஆன் ஷரீஃப் ஓதுறோம். ஒருத்தன் உட்காந்து லரப ஸைதுன் அம்ரன் லரப ஸைதுன் அம்ரன் யுர்ஃபவுல் ஃபாயிலு ஃபாயில் ரஃபா படிச்சிருக்கிறான். நல்ல நன்மை ஜாஸ்தி எதுக்கு? குர்ஆனை பார்த்து ஓதிட்டே போகிறான் ஒருத்தன். இன்னொருத்தன் குர்ஆனுடைய இல்முல் அரபியாவை கற்றுக்கிறான், லரப ஸைதுன் அம்ரன் படிக்கிறான். நன்மை எதுக்கு ஜாஸ்தின்னு பார்த்தா குர்ஆனை பா அர்த்தம் தெரியாம சும்மா பார்த்துவோம் நன்மை கிடைக்கும். ஆனா குர்ஆனுடைய அரபியுடைய இல்மனை கத்துக்கிட்டேன்னு சொன்னா குர்ஆனுடைய ஃபிக்ஹ் கிடைக்கும். பெருமாசனார் சொல்றாங்க, இரவெல்லாம் நஃபிலான இபாதத்துக்களை விட, குர்ஆனை சும்மா பார்த்து வருவதை விட இல்முடைய ஒரே ஒரு பாபை நீ இரவிலே கற்றுக்கொள்வது சிறப்பானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நல்லா விளங்குது, நீ இரவெல்லாம் குர்ஆன் ஷரீஃப் வெறும் பார்க்க வெறும் பார்த்து வர்றதை விட அந்த குர்ஆனுடைய இல்மை கற்றுக்கொள்வதற்காக நஹு படிக்கிறதுக்காண்டி கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் படிச்சு படிச்சீங்கன்னா அது அதை விட சிறப்பானது. இன்னைக்கு நிறையா மக்கள் இன்னைக்கு இன்னைக்கு இளைஞர்கள் வாலிபர்கள் நிறைய பேர் தௌஹீத் ஜமாத்தில் போயிட்டாங்க. நிறைய பேர் இன்னைக்கு கைர முகல்லிதாக மதுஹபுகளை வெறுக்கூடியவராக மாறிட்டாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு ஃபிக்ஹ் இல்லை. அவங்களுக்கு சும்மா மேம்போக்கா தமிழ் தமிழில் புகாரி பார்க்கறது, தமிழில் முஸ்லீம் பார்க்கறது, தமிழ் கிதாபுகளை பார்த்துட்டு அதவே கல்வி நினச்சிக்கிட்டாங்க. இது அதை ஆழ்ந்து அறியக்கூடிய அதை பற்றி உள்ள ஞானம் இல்லாததின் காரணமாக, அதை பற்றி உள்ள குர்ஆன் ஹதீஸை பற்றி சரியான ஞானம் இமாம்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, எப்படிலாம் ஒவ்வொரு ஆயத்துக்காண்டி சிரமப்பட்டாங்க அப்படிங்கிற கல்வி இல்லாதனால தான் அவர்கள் இந்த மாதிரி வெளிப்படையான ஆயத்து ஹதீஸ்களை பார்த்து ஏமாந்து போயிட்டாங்க. எப்படிலாம் இமாம்கள் நஹுல சிறந்து விளங்குனாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஃபல்யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத்த குரூன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. ஃபல்யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத்த குரூ. ஒரு பெண் ஹைத் தலாக் விடப்பட்டு விட்டால் அவர்கள் மூன்று குருவுடைய காலம் மூன்று குருவுடைய காலம் அவர்கள் அவர்கள் எதிர்பார்த்திருக்க வேண்டும். அதாவது இத்தாவுடைய காலம் மூணு குரு என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த குரு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு இமாம்கள்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எதை தெளிவாக சொல்லவில்லையோ அது இஃப்திலாஃப் வரும், நல்லா விளங்கிக்கணும்.
குர்ஆன் ஹதீஸை எது தெளிவாக சொல்லப்பட்டு விட்டதோ, எதை அல்லாஹ் தஆலா விளக்கமாக சொல்லிவிட்டானோ அதில் எந்த வகையான இஃப்திலாஃபுக்கும் வாய்ப்பே கிடையாது. எதை அல்லாஹ் தஆலா சில காரணங்களுக்காக வேண்டி சில நலவுகளுக்கு அல்லாஹ் சூசகமாக சொல்லியிருக்கிறானோ அந்த விஷயங்களை தான் ஹனஃபி மதுஹப், ஷாஃபி மதுஹப் மத்தியில், இந்த மாதிரி மதுஹப் மத்தியில் இஃப்திலாஃபுகள் ஏற்படும். இப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஃபல்யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன ஸலாசத்த குரு, மூன்று குருவுடைய காலம் அவர்கள் இதா இருக்க வேண்டும் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில். இது குருவுக்கு என்ன மானா அப்படின்னு இஃப்திலாஃப். அனை மதுஹபுக்காரர்கள் சொல்கிறாங்க, மூ குருவை கொண்டு கருத்து மூணு ஹைலுடைய காலம்னு சொல்கிறாங்க. ஷாஃபி மதுஹபுக்காரங்க மூணு துஹுர்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு கணவன் தலாக் விட்டான், தலாக் விட்டதுலேருந்து முதலாவது அப்போ ஹைலேருந்து அப்போ இப்போ தலாக் விடும்போது கவனிக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய துஹுர், ஹைலுக்கு அடுத்து வர துஹுர், அதுக்கடுத்து துஹுர், மூணாவது துஹுர் முடியும் போது தான் அவன் வந்து இதுதான் முடியும் என்பதாக ஷாஃபி மதுஹப்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் ஹனஃபி மதுஹப் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவன் தலாக் விட்ட காலத்திலிருந்து முதலாவது ஹைல், இரண்டாவது ஹைல், மூணாவது ஹைல் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கே இதான் முடிஞ்சிடும் என்பதாக ஹனஃபி மதுஹப்காரங்க சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு என்ன, இதுக்கு பல அது கூட என்ன இஃப்திலாஃப், நிறைய இஃப்திலாஃப்கள் இருக்குது. அதில் ஷாஃபிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பாருங்க, குருன்னு அல்லா வார்த்தையை சொல்கிறான். இந்த குருங்கிற வார்த்தை முஷ்தரக்கான வேர்டு. என்ன வேர்டு? முஷ்தரக்கான வேர்டுனா என்ன பாய்? ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்கும். இப்போ இந்த முஷ்த அப்போ குருங்கிற வார்த்தைக்கு ஹைல்னு அர்த்தம் இருக்குது, துஹுர்னு அர்த்தம் இருக்குது. ஹைல்னு வார்த்தை இருக்குது, துஹுர்னு அர்த்தம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து துஹுர்னு அர்த்தம் வைக்கிறோம். இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல ஃபல்யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன ஸலாசத்த குருன்னு சொல்கிறான். சலாச குருன்னு சொல்லலை. அரபியில் ஒன்றா தெரியும் உங்களுக்கு, ஒன்று ரெண்டும் வந்து ஒன்று ரெண்டு இது ரெண்டும் சேம் சேமாக வரும். அதாவது ஆண்பாலுக்கு ஆண்பால், பெண்பாலுக்கு பெண்பால் வரும். சில உங்களுக்கு
யாரு சொல்லுவது?
ஏம்மா அவன் வந்து ஒன்று ரெண்டு இரண்டும் வந்து வாஹிதுன் இஸ்னானி, இது ரெண்டும் வந்து ஆண்பாலுக்கு ஆண்பால், பெண்பாலுக்கு பெண்பால் வரும். ரஜுலுன் வாஹிதுன், ரஜுலுன் வாஹிதுன், ரஜுலானி இஸ்னானி அப்படின்னு சொல்லி ஆண்பாலுக்கு ஆண்பால் பெண்பால் வரும். ஆனால் மூணுலேருந்து பத்து ஒம்பது வரைக்கும் உல்ட்டா வரும். ஆண்பாலுக்கு பெண்பால் வரும், பெண்பாலுக்கு ஆண்பால் வரும். உதாரணமாக சலாசத்த அக்லாமின்னு சொல்லணும். ஏன்னா கிளம்புற வார்த்தை முதக்கரா இருக்கிறதுனால அந்த நம்பரை பெண்பால் ஆக்கிடணும். சலாசத்தை அக்லாமின்னு சொல்லணும். இதே வந்து சலாச நிசாயின்னு சொல்லணும். நிசாங்கிற பெண்பால் இருக்கனால அந்த நம்பரை வந்து ஆண்பால் ஆக்கிடணும். அப்போ சட்டம் என்னங்க? பின்னால் உள்ள அதது வந்து பின்னால் உள்ள மதூது வந்து ஆண்பாலாக இருந்தால் அததை வந்து பெண்பால் ஆக்கிடணும். மதூது பெண்பாலாக இருந்தால் அதை ஆண்பால் ஆக்கிடணும். இது இது வந்து இது நஹுடைய சட்டம். நஹுடைய இதை வச்சு ஹனஃபி மதஹப் என்ன சொல்கிறாங்க, ஷாஃபி மதஹப் என்ன சொல்கிறாங்க பாருங்க. குருங்கிற வார்த்தை வந்து முத்தராது, இது முஸ்தரிக்கான வேர்டு. அதுக்கு துஹுர்னு அர்த்தம் இருக்குது, ஹைல்னு அர்த்தம் இருக்குது. துஹுர்னு அர்த்தம் இருக்குது, ஹைல்னு அர்த்தம் இருக்குது. ஆனால் ஹைலுங்கிற வார்த்தை அரபியில் மோன்னஸான வேர்டு. அது லப்ஸி மோன் லப்ஸே மோன்னஸ், அது மோன்னஸான வேர்டு. அது அது ஹைலப்பா ஏதாவது அரபி அப்படின்னா ஹான் தான் அப்படின்னும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் பார்த்தீங்களா, வயசு கைல் மஹீல் குல் ஹிய அதன். பா அல்லாஹ் வந்து அது ஒரு நோவினை என்று அல்லாஹ் குல் ஹியன்னு சொல்கிறான் அல்லாஹ் தாலா. அப்போ ஹைலுங்கிற வார்த்தை வந்து பெண்பாலான வார்த்தை, துஹூருங்கிற வார்த்தை முதக்கரான வார்த்தை, ஆண்பாலான வார்த்தை. இப்போ அல்லாஹ் தாலா சலாச சலாசத்த குருன்னு சொல்லி சலாசத்தை அல்லாஹ் மோன்னஸ் ஆகியிருக்கிறான். இப்போ அதனால் வந்து குருங்கிற வார்த்தை வந்து அது வந்து ஆண்பாலை தான் குறிக்கணும். இப்போ துஹுர் தான் ஆண்பால், எனவே துஹுர் தான் அர்த்தம் வைக்கணும் என்பதாக ஷாஃபியாக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா காரணம் சொல்கிறாங்க? துஹுர் வார்த்தை ஆண்பால், ஆண்பாலாக இருக்க போய் தான் அல்லாஹ் சலாசத்தைங்கிற அல்லாஹ் தாலா நம்பரை மோன்னஸ் ஆக்கியிருக்கிறான். எப்போ நம்பரை மோன்னஸ் ஆக்கியிருக்கிறானோ இப்போ இந்த வார்த்தை முதக்கர்னு காட்டுது, முதக்கர்னு காட்டுது, இப்போ துஹரை தான் குறிக்கும் என்பதாக ஷாஃபி மதுஹபுக்காரங்க சொல்கிறாங்க. நல்ல ஆராய்ச்சி பூர்வமான அறிவான பதில் தான். ஆனால் இதுக்கு அஹனாஃபுகள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, முஷ்தரக்கான வேர்டில் ரெண்டு வேர்டு ஒரு வாரத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கும், ஒரு வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கும். ஒன்று பெண்பாலாக இருந்தால் இன்னொன்று பெண்பாலான அவசியம் இல்லை, ஒன்று ஆண்பாலாக இருந்தால் அடுத்து ஆண்பாலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உதாரணமாக ஐங்கிற வார்த்தை இருக்குது. ஐங்கிற வார்த்தை ஐங்கிற வார்த்தை ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஜஹபு தங்கம்னு அர்த்தம் இருக்குது. என்ன வருதுங்க? தங்கம்னு அர்த்தம் இருக்குது. ஐங்கிற வார்த்தைக்கு முட்டுக்கால்னு அர்த்தம் இருக்குது. ஐங்கிற வார்த்தைக்கு சிங்கம்னு அர்த்தம் இருக்குது. பல அர்த்தம் இருக்குது. இப்போ ஐங்கிற வார்த்தையில் இப்போ தஹபு வார்த்தை ஐங்கிற ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஐனுக்கு ஒரு தஹபு ஒன்று, இன்னொரு லைஸ் ஒன்று, ஆண்பா லைஸ் ஒன்று, லைஸ்னா சிங்கம். இப்போ ஐங்கிற வார்த்தைக்கு லைஸ் எடுத்து பார்த்தா ஆண்பாலாக இருக்குது, தஹப் எடுத்து பார்த்தா பெண்பாலாக இருக்குது. ஒரு வார்த்தைக்கு இரண்டு அர்த்தம் இருக்கும். ரெண்டு அர்த்தத்தில் ஒன்று ஆண்பாலாக இருந்தால் இன்னொரு பெண்பாலாக இருக்குது, ஜாயிஸ் இருக்குது. எனவே நாங்கள் சொல்கிற மாதிரி குருங்கிற வார்த்தைக்கு குருங்கிற வார்த்தை முஸ்தரிக்கான வேடு, கு குருங்கிற வார்த்தைக்கு ஹைல் அர்த்தம் இருக்கிறதுனால ஹைலுங்கிறது மோ மோனஸாக இருக்க குருங்கிற ஆண்பாலாக இருக்கு, தப்பு கிடையாது.
நீங்கள் சொன்ன மாதிரி முஷ்தரிக்கான வேடா இருந்துச்சுன்னா ரெண்டுமே ஆண்பாலாக இருக்கணும். குரு ஆண்பாலாக இருந்தால் துஹுரு ஆண்பாலா அவசியம் இல்லை. குருங்கிறது ஆண்பாலாக இருக்கவே அது அர்த்தம் ஹைல்ங்கிறது பெண்பாலாக இருக்கலாம். அதை வச்சுக்கலாம். ஒரு வாரி ரெண்டு, ஒரு வார்த்தை ரெண்டு மானா இருக்கும், ரெண்டில் ஒன்று ஆண்பாலா இன்னொன்று பெண்பாலுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே குரு ஒரு ஆண்பாலாக இருக்குது, அவனுடைய மானாவான ஹைலுங்கிறது பெண்பாலாக தப்பு கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி குருங்கிறது பெண்பாலா ஆண்பாலாக இருந்தால் அவனுடைய மானாவான மானாவான ஹை துஹுருவும் ஆண்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்று ஆண்பால் பெண்பால் இருக்கலாம். எனவே நாங்கள் சொல்கிற குரு ஆண்பால் தான், அவனுடைய மானா வந்து ஹைல் தான் என்பதாக அஹ்னாஃபுகள் பதில் சொல்கிறாங்க. இது உதாரணம் ஏன் நான் சொன்னேன்னு கேட்டால், அப்போ இதெல்லாம் வந்து ஃபிக்கு நஹு சட்டம், சட்டத்தை ஆ துஹுர்னா என்ன ஹைல்னா என்ன, இதை பற்றி உள்ள ஆராய்ச்சிலாம் எதுவுமே இல்லாமல் சும்மா என்னங்க நான் நானும் மதுஹப்லாம் தேவையில்லை, ரசூலை நேரடி பின்பற்ற போகிறோம், ஹதீஸ் பின்பற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னால் முட்டாள்தனமான விஷயம். ஒரு ஆய் ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் நாலு வகையாக சொல்கிறான். அல்லாஹ் தலாலத்து நஸ்ஸா சொல்கிறான் அல்லாஹ் சில விஷயத்தை, இஷாரத்து நஸ்ஸா அல்லாஹ் சொல்கிறான் சில விஷயங்களை, சில அல்லாஹ் தஆலா வந்து ஹிதாயாவா இஷாராவா சொல்கிறான். அதை நான் வந்து இதை நாம் தெளிவாக நம்ம ஃபிக்குடைய பாடங்களை நாம் வந்து நஹு சர்ஃபுடைய இல்மு இல்லாமல் இதை நாம் ஆராய்ச்சி பண்ணி அறியறதுங்கிறது முடியாத விஷயம். அதனால தான் நம்முடைய மதுஹபுடைய இமாம்கள்லாம் நம்ம பார்க்குறோம், மிகப்பெரிய நஹுல மிகப்பெரிய இமாம்களாக இருந்திருக்கிறாங்க. ஒவ்வொருவருமே நஹுல மிகப்பெரிய இமாம்களாக அதில் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவராக இருந்தாங்க. எனவே நஹுடைய இல்மு இல்லாமல் இல்மு இல்லாமல் நான் வந்து இல்மு கற்றுக்க போகிறேன், நான் வந்து குர்ஆனை ஆராய்ச்சி பண்ண போகிறேன்னு சொன்னால் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எல்கேஜி கூட படிக்காமல் போய் மருத்துவத்துறை பார்த்த மாதிரி இருந்துச்சு. நான் ஆறு ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், என்ன படித்தேன், எல்கேஜி படிக்கலைங்க, நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன்னு சொன்ன மாதிரி இருக்குது. அதனால் நகுங்கிறது அடிப்படை. எப்படி எல்கேஜி யூகேஜி, எப்படி ஒரு டாக்டர் படிக்கிறதா இருந்தால் எல்கேஜி யூகேஜி படிக்கணும், அவன் ஆரம்பத்தில் ஆனாவினா படிக்கணும், ஏபிசிடி படிக்கணும். இவைகள்லாம் படித்தால்தான் அவன் மருத்துவத்துறையிலே அவன் ஒரு டாக்டராக முடியும். அதே மாதிரி ஒருவன் ஃபகீஹாக ஆவதற்கு, இல்மிலே தேர்ச்சி பெறுவதற்கு அடிப்படையான கல்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா நஹூதான். என்னவா நஹூதான். இப்போ உதாரணத்துக்கு மதுஹப்ல சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலையும் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஒரே ஒரு சின்ன வார்த்தையில ஜபர் இருக்கா, ஜேர் இருக்கா, பேச இருக்கா, அந்த வார்த்தையை கொண்டு அந்த சட்டமே மாறி போயிடும். புரியுங்களா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஃபக்சுலு உஜூஹக்கும் வைதியக்கும் இல் மராஃபிகி வம்சஹு ஊசிக்கும் வாரு ஜுலக்கும்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. வாரு ஜுலக்கும் அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா. இப்போ சில மதுஹப்ல சொல்றான் வாரு ஜுலிக்கும்னு வாசிக்கணும். ஃபக்சுலு உஜூஹக்கும் வைதியக்கும் மராஃபிகி வம்சஹு பி உஜூஹி வம்சஹு பிருஊசிக்கும் அர்ஜுலக்கும் அப்படின்னு வாசிக்கணும். அர்ஜுலக்கும் வச்சா காலுக்கு மசாஜ் செய்யலாம் எப்படி எடுக்கிறாங்க. அப்ப இந்த லாமுக்கு ஜபரா சேரா இது சட்டமே மாறி போயிடுது. வாரு ஜுலிக்குமா வாரு ஜுலக்குமா அப்படின்னு தெரிஞ்சா தானே மச எடுக்க சட்டம் எடுக்க முடியும். மச காலுக்கு மசாஜ் செய்யலாம் வேணாமா, காலுக்கு மசாஜ் சட்டம் இருக்கா இல்லையா குரான்ல? எடுக்கிறதா இருந்தால் அந்த நவு தெரியணுமா இல்லையா? நவு தெரிஞ்சா நவு தெரிஞ்சால் தான் குரான் குரான் ஆராய்ச்சி பண்ண முடியும். ஒருமே தெரியல நான் குரான் ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ண போறேன்னு சொன்னால் அது முட்டாள்தனமான செய்தி இல்லைங்களா? அதனால தான் குரான் ஹதீஸில் வந்து ரொம்ப ஆழ்ந்த அறிவை பெறுவது நம்மின் மீது கட்டாய கடமையாக இருக்குது. நஹூல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சும்ராலிருந்து விஷயத்தை பழகிக்கணும். எது எடுத்தாலும் ஏன்னு கேட்கறத பழகிக்கணும். அது யார்கிட்ட, அதாவது இப்போ சேகநாயகம் சொல்லி காமிப்பாங்க. அதாவதுப்பா தரீக்கத்துடைய இல்முல ஏன்னு கேட்குறவன ஏன்னு கேட்குறவனை தோத்தி விட்டுருமா, ஷரியத்துடைய இல்முல ஏன்னு கேட்காத தோத்தி விட்டுறோம்னு சர்க்கார் சொல்லுவோம். அதாவது ஷேக் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அப்படியே ஏற்றுக்கணும். மாரிஃபத் தக்வா, ஏன் நீ ஷரியத் தக்வா கூடாதா? தௌஹீது தக்வா சொல்லி தராங்க, அப்படியே ஏற்றுக்கணும். என்ன சொன்னால் அப்படியே ஏற்றுக்கணும். அதில் இதே தௌஹீத் இஸ்மி இதே வச்சு தௌஹீத் ஃபா இதே வச்சிங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்படியே என்ன சொன்னால் அப்படியே ஏற்றுக்கணும். அது பேர் தரீக்கத்துடைய இல்மு. ஷரியத்துடைய இல்மு பொறுத்த வரைக்கும் ஏன் ஏன்னு கேட்கணும். அதுதான் அப்படி அந்த அந்த மாதிரி முன்னேற முடியும். அப்போ இந்த நூறில்லா ஓதுறோம், ரெண்டாவது நூறில்லா ஓதுறோம். அதே மாதிரி என்ன கிதாப் என்ன கிதாபாக ஓதிங்க, அதை எந்த உஸ்தாத் எந்த வார்த்தை வச்சாலும் சரி, ரஃபா வைக்கிறாங்களா, ஏன் ரஃபா வச்சிங்க, ஏன் நசபு ஏன் நசப் வைக்கிறீங்க, ஏன் ஜர்ரு வைக்கிறீங்க என்று ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி பண்ணி ஓதணும். அதாவது சும்மா பேருக்கு ஓதிட்டே போகிறோம் அப்படியே போகக்கூடாது. ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி பூர்வமாக இது ஏன் அசத்து வைக்கிறாங்க, ஏன் நசப் வச்சிங்க, நம்மளாம் அறிவு தெரிஞ்சுட்டா பரவாயில்ல, தெரியல அசத்து ஏன் நசப் தான் வந்து ஜர்ரு ஏன் வச்சிங்க ஹஜ்ரத் என்று ஒவ்வொரு வார்த்தையும் நாம் என்ன செய்யணும், தத்கீக் செய்யணும். தத்கீக் ஆராய்ச்சி பண்ணுறது. அது ஏன் ஏன் என்று கேட்டு நாம் பழகிட்டோம்னு சொன்னால் அதை நாம் அதில் ஆராய்ச்சி அதில் வந்து அதில் அதில் ஒவ்வொரு அல்லாஹுத்தலா உண்டாக்கும். ஒவ்வொருன்னு சொன்னால் அதில் அல்லாஹுத்தாலா ஒரு உறுதியை அல்லாஹுத்தாலா அதில் ஒரு சிறந்த ஞானத்தை அல்லாஹுத்தாலா குரான் அல்லாஹ் குரான் சொல்கிறான் பார்த்தீங்களா, வர்ராசுகூன ஃபில் இல்ம்னு சொல்கிறான் அல்லாஹுத்தாலா. இல்மிலே தேர்ச்சி பெற்றவர் அறிந்து அலிமஹுல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும். அல்லாஹ் வர்ராசிஹூன ஃபில் இல்ம்னு அல்லாஹ் சொல்றான். அவர்கள் இல்மிலே தேர்ச்சி பெற்றவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல போடுறான். இன்னொரு இதுல என்ன சொல்றான், லஅலிமஹுல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும். அதிலிருந்து யார் இஸ்திம்பா செஞ்சு யார் அதிலிருந்து பிரித்து எடுக்க சக்தி உள்ளவர்களோ அவர் அறிந்து கொள்வார்கள்னு சொல்றான். எல்லாரும் அறிந்து கொள்ள முடியாது. அந்த அந்த வார்த்தையுடைய அசல் என்ன, அந்த மஸ்தர் என்ன, அது என்ன ஃபாயிலா மஃபூலா, இது அது என்ன வசன் இது என்று அதை யார் பிரித்து மேய்ஞ்சு அதை இஸ்திம்பா செய்ய முடியுமோ அவர்கள் அதை அறிந்து கொள்வார்கள். என்ன சொன்னாங்க குர்ஆன்ல?
லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும், அதிலே ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் அதை அறிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான். தெரிஞ்சுங்களா? அப்ப இந்த ஆயத்துக்கள்லாம் நாம் வச்சு பார்க்கும்போது திருக்குர்ஆனை ஒவ்வொரு ஆயத்துகளையும் ஒவ்வொரு வேடையும் ஒவ்வொரு எழுத்தையும் இஸ்திம்பா செய்யணும், ஆராய்ச்சி செய்யணும். அதை ரொம்ப நாம் உணு அதை நாம் அதாவது என்ன சொல்றது, அதில் நாம் தேர்ச்சியான இல்மை பெறுவது அவசியம் என்பதாக நமக்கு மேற்கூறப்பட்ட ஆயத்துகள் ஹதீஸ்கள் மூலமாக தெரிய வருகிறது. குர்ஆனுடைய இல்மை அல்லாஹ் தஆலா அதை முற்றிலுமாக ஆராய்ச்சி பூர்வமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் நசீபாக்கி புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.